தம்பி எப்போ ஊரால வந்த நீ?
வணக்கம்.
வணக்கம். எப்போ ஊரால வந்தது?
ஊரால் வந்து இப்போ தான் ஒரு கிழமை உங்களை நான் சந்திக்கணும்னு நினச்சேன்னா சந்தர்ப்பம் கிடைக்கல.
ஆ ஆ
நீங்கள் ஃபோன் அடித்தாலும் எடுக்கிறீங்க இல்லை. நாலு வருஷமாக உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், நீங்கள் எடுக்க எடுக்கிறத காண இல்லை.
எந்த நம்பரை கடிச்சது?
உங்களோட பழைய நம்பர் தான் அடித்தேன் நான்.
ஆ பழைய அதான் நான் மாத்தா இல்லையா நம்பர்?
ஆ நான் மாற்றலையா?
இல்லை இல்லை மாத்தா இல்லையா? அப்போ என்னண்டு
அப்போ நீங்கள் ஃபோன் அடிக்க அடிக்க எடுக்கிறீங்களா இல்லை?
அதான் என்ன நடந்தது? நீர் அப்போ மாறி அடிச்சிருக்கிறீ போலோட.
சரி சரி விடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஊருக்கு போனான் தானே அந்த பா ஊர் அண்ணன் கொழும்புல போய் கால் வச்சேன்.
அப்படி ஊர்? ஆ ம்
அதில் இருந்து நில்லுங்க அண்ணன், கொழும்புல போய் கார் வச்சேன். அதிலிருந்து அந்த ஏனியன் ரோடு இருக்குல்ல, அதால் போனேன் யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ
போய் இந்த வீட்டை உங்களுக்கு தெரிஞ்ச வீடு அப்படி கட்டிக்கிறேன்.
ஆ ஆ
ஒரு மாடி வீடு, சும்மா ஸ்விம்மிங் பூல் அது இது கொட்டல் மாதிரி சும்மா பிரிச்சு இருக்கேன், பிரிச்சு மேய்ஞ்சி காய்ச்சி கட்டின வீடு அண்ணன். அங்கே சும்மா அந்த மாதிரி தாங்கிட்டு வந்தேன். இந்த ஏனியன் ரோட்டு இருக்குல்ல, அதில் அந்த வாழையில் சோறு போட்டு சாப்பிடலாமண்ணா.
ஓ
அப்படி என்ன தங்கமாக கிடக்கண்ணே. அங்கே சனமெல்லாம் யாழ்ப்பாணத்தில் பயங்கர என்ஜாய் என்ன, நிம்மதியாக இருக்குண்ணே சனம்.
ஆ ரைட்.
ம்
அப்புறம் பிறகு இதால் வந்த நீர்?
வரைக்கும் மெயின் ரோட்டெல்லாம் வந்தேன்.
ஆ ஏனே நேரம் வந்த நீர்?
ஓ
ஆ ஏனே நாள போய் ஏனே நாள வந்தால் தம்பி உள்ளுக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. சரி அதை விடும் அதை விடும். சனம் என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கன்று.
ஓ
ஆ அது சரி. அங்கே எங்கட சொந்தக்காரர் நீ சந்திச்ச நீர்?
எங்கட சொ சொந்தக்காரன்னு சொல்லி ஊருக்கார சந்திச்சு தானோ, பழமே சந்திக்கிற மாதிரி சந்திச்சு தானே எல்லாரும்.
இல்லை எங்கட ஃபேமிலியில் யார் என்னன்னு சந்திச்ச நீர்?
அவங்களோட தம்பி இருக்கிறாரோ, அவர் சந்திச்ச நான் இருக்கிறார், சுகம் விசாரித்தவர்.
ஓ ஆ ஆ இல்லை அவர் சொன்னவர் உம்மா சந்திச்சான்னு சொல்லி கீரிமலையில் உங்களை சந்திச்சான்னு சொல்லி அவர் சொன்னவர்.
ம் ஓ ஓ
ஆனால் நீர் அது சரி அவனுக்கு ஆ
கிருமியில் சந்தித்தவர் தான். ஆனால் நான் என்ன உங்களை ஒன்று சொல்லணும்னு நினச்சேன் நான். சரி விடுங்க, இனி என்ன விடுங்க விடுங்க.
தம்பி இப்போ போகிறது பிரச்சனை இல்லை.
ஆ ம்
நீர் போ நீர் போனது ஊருக்கு போனது போனது நீர் போய் உம்முடைய அலுவலை பார்த்துட்டு வந்திருக்கோம்.
ஓ என் தான் பார்த்து இது என்னடாப்பா அது?
என்ன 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 உம்முடைய அலுவலை பார்த்துட்டு வந்த நீர்?
என் தான் பார்த்துட்டு வந்தேன் நான்.
என்ன விளங்க இல்லை.
வேறு என்ன பார்த்து நான் என் அலுவல பார்த்துட்டு வந்துட்டேன். இது என்ன?
அல்ல என்ன தம்பியை சந்திச்சேன் இல்லை கீரிமலையில் சந்திச்சு என்ன சொன்ன நீர்?
ஓ என்ன உங்க அண்ணா சவமாக இருக்கான்னு சொன்ன அவ்வளோதானே?
என்ன அண்ணா சோமா இருக்கான்னு சொன்ன நீர்?
ஓ
தம்பி இந்த பேக்கதாக கேட்கக்கூடாது எனக்கு என்ன?
என்ன விளங்குற வார்த்தை ஒரு மாதிரி கிடக்கு.
இல்லை நீர் வந்து தம்பியை சந்திச்சு என்ன சொன்ன நீர்?
இல்லை உம்முடைய வேலை விளையாட்டுக்கு என்ன சொன்ன நீ ரெண்டு ரூபா யோசிச்சு பாரு.
நான் ஒன்றும் சொல்லல அண்ணே, சரியா?
இங்கே
நாலு வருஷமா உங்கள்கிட்ட நீங்கள் வந்து எனக்கு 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 பண்ண காசை தந்தனீங்களா? இப்போ இப்போ கேட்ட மாதிரி நான் போன் அடிச்சேன் நாலு வருஷமா எடுத்தீங்களா? நீங்கள் எடுக்கல, சரியா? இந்த தேவையில்ல காதை கேட்கக்கூடாது சொல்லி போட்டேன்.
இங்கே தம்பி, இந்த விசற்கதை எனக்கு கேட்கக்கூடாது சரியோ? எந்த மற்ற முகத்தை நீ பார்க்க இல்லை தெரியுமோ?
எனக்கு மற்ற முகந்தம் இருக்குதான், சரி. நான் அந்த இந்த முகத்தை காட்டக்கூடாதுன்னா பேசாமல் இருந்தேன். உங்களுக்கு கை மத்த தான் சும்மா தந்தேன், சரியா? நான் தந்து போட்டு நான் இருக்கிறேன். சும்மா அந்த பேங்கில் கொண்டு போட்டுட்டு அடிச்சு கொண்டு தரேன் திருப்பின்னு சொல்லி சொல்லி பண்ணி நீங்கள் நாலு வருஷமா உங்க பேங்கில் அடிக்க அடிக்குதா காசு?
இல்லை, ஒரு ஒரு மனுஷன் தாப்பா குடுக்கல் வாங்கல, ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வாரது வழக்கம் தான்.
ஆ
அதுக்காக நீ போய் அங்கே எந்த ஃபேமிலிக்கு சொல்லி இருக்கிறீர், நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன். நான் இங்கே ஆக்களோட ஐநூறுரூவா நூறுரூவா கட்டண்டா இருக்கிறேன். நீங்கள் ஆ என்ன பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன் நீங்கள்?
விளங்கல என்ன அனுருது ஹீரோ அண்ணா விடுங்க அண்ணா. உங்கள்ட உங்கள்ட நிலைமையை பார்த்து தானே நான் பரிதாபப்பட்டு தான் அந்த வார்த்தை எனக்கு தவறுதலாக வந்துட்டு நான் பிச்சை எடுத்து பிச்சை எடுக்கிறீங்க. வேறு ஒன்றும் அங்கே நான் கதை கேளு, சரியா? சரி, உங்கள்ட தம்பி என்ன நாலு மோட்டர் சைக்கிள் ஒன்றுக்கு, ஆ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது
நாலு ஒன்று பாருங்க, ஒன்றுக்கு நாலு மோட்டர் சைக்கிள்.
ஆ
ஆ ஒரு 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 சிவப்பு கலர் மோட்டர் சைக்கிள், ஒரு பச்சை கலர், ஒரு நீல கலர். எனக்கு கலருக்கு கலர் வித்தியாசமாக பிடிக்கிறார் அங்கே மோட்டர் சைக்கிள் ஓடுறதுக்கு. ஆ பக்கத்தில் அயலட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்ட சனங்கள் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சிந்திக்கிறேன் இல்லையா? ஆ நீங்கள் உங்களுக்கு ரெண்டு மாடு வீடு கட்டி கொடுத்துக்கிறீங்க. அவர் வந்து சும்மா அந்த மாதிரி காரில் ஓடுற எங்களை மாதிரி கொஞ்சம் காசாக கொஞ்சம் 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 உழைச்சி கொஞ்சம் பணக்காரங்க இருந்து கொஞ்சம் விட்டு விட்டால் பரவாயில்லை. நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு உங்கள் தம்பி அப்படியே தெரியாது. அங்கே நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் நினச்சி கொண்டு இருக்கிறாங்க. அப்படிதான் எல்லாம் காய்ச்சி விட்டுருக்காங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ பொண்ணானுக்கு.
இங்கே வா தம்பி, அது உம்முடைய பிரச்சனை இல்லை. உமக்கு நாங்கள் காசு தர வேண்டியது நான் தருவேன். இங்கே இங்கே எந்த எந்த நாடு கடன் இல்லாத நாடு ஒரு ஒரு நாடு சொல்லும் பாப்போம்.
விளங்கல.
அமெரிக்கா கடன் இல்லையா? ஏன் எங்கட பிரான்ஸ் கடன் இல்லையா? எல்லாரும் கடன் பட்டு தான் தம்பி. ஒரு தேவைக்கு தான் கடன் படுறான். ஒரு தேவை இல்லாமல் ஒரு தரம் உங்க உங்கள்கிட்ட காசை வேண்டி நான் முன் முன்பு கடிச்சது ஏதோ ஒரு தேவைக்கு தான் பயன்படுத்தி இருக்கிறேன்டாப்பா. நான் தருவேன் தானே. ஆ
அப்போ உங்கள் கதையை பார்த்தா ஒரு தேவைக்கு கடன் படுறவையெல்லாம் பிச்சைக்காரர் இல்லையோ?
ஆர் அப்போ என்ன ஒரு அப்போ அப்போ பிரான்ஸ் வந்து ஐரோ ஐரோப்பிய யூனியன் பேங்கில் க கடன் பண்ணினா இது பிச்சைக்காரன் நாடா அப்பா?
ஆ இங்கே வாங்கண்ணா, நான் நா நாட்டுக்கும் மனிதருக்கும் பெரிய கதைக்கு வரையில, சரி?
என்ன?
அது நாடு.
ஆ ஆ
நீங்கள் வந்து உங்களோட குடும்பத்துக்காக உங்களுக்கு தான் கடன் பட்ட நீங்கள் ஓமே இல்லையோ? உங்களோட தம்பி அங்கே கீரிமலையில் குளிச்சு போட்டு ஐஸ்கிரீம் குடிக்கிறார், நல்லூரில் வந்து கச்சான் சாப்பிட்றார், இப்படி ஒவ்வொரு இடமா சுற்றி அடிக்கிறார், அங்கே பெட்டலோடையும் படியும் கூடயும் இரவு பகலாக சுற்றுறார்.
ஓ
இது இங்கேருந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்றது நிலைமைக்காக தான் எனக்கு அந்த வார்த்தை வந்தது. நீங்கள் ஆக முடிஞ்சு அளவு முடிஞ்சு கதைக்கிறீங்கன்னு சொல்லி போட்டேன், சரியா? உங்களோட நிலைமையை உணர்ந்து கதைங்க நீங்கள்.
தம்பி இங்கே வாங்க. இங்கே நாங்கள் நாங்கள் வந்து இங்கே வந்து உங்களுடைய காசை நான் கொண்டு போய் கொண்டு போய் எடுக்கிறேடாப்பா. உங்கள் காசு நாளைக்கு விரும்பினாலும் அறிவன் என்னட்ட இருக்குது காசு. ஆனால் அந்த தற்சமயத்துக்கு இல்லையே தவிர காசு அறிவன் என்ன இணைச்சா அறிவன் என்ன?
நாலு ஓ நெச்சா அறிவிங்க, நாலு வருஷம் அறியா காசு இப்போ அறிவிங்க டக்குன்னு சும்மா போங்கண்ணா.
இங்கே வா இங்கே தம்பி இங்கே வா.
நீங்கள்
அப்போ நீ வந்து உலகத்தையும் சொல்கிற நீ நீ போய் என்னடாப்பா செய்து போட்டு வந்த நீ? உன்னை பற்றியும் தான் இங்கே எல்லாம் வந்துட்டுது எனக்கு நியூஸ்.
என்ன வந்து நான் என்ன செய்துண்ணா?
என்ன இங்கே பூனை வந்து கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிச்சா தா நினைச்சு கொண்டிருக்கிறேனோட மற்ற பார்க்க இல்லைன்னு.
நான் இல்லை என்ன செய்தேனா?
இங்கே வா தம்பி, நீ அங்கே என்ன செய்த, நீ என்ன உருட்டு, நீ என்ன பிரட்டு நீ என்ற சகல டீட்டெயில்ஸ் மடாப்பா அப்படியே போட்டோட இங்கே வந்துடுது. சரியோ? நீ வந்து சும்மா சிம்பிளாக நினைக்கக்கூடாது தம்பி இங்கே எங்களை. சரியோ? உன்னை பற்றி சகல டீட்டெயில்ஸும் நான் எடுத்து வச்சுட்டு தான் உன்னை உன்னை பார்க்கணுன்ற நான் தேடி கொண்டு தெரிஞ்சான் தெரியுமா?
உன உனக்கு அங்கே நல்ல பேர் இல்லை தம்பி, உனக்கு நல்ல பேர் அங்கே இருக்கு.
இல்லை சரி விடுங்க விடுங்க. நீங்கள் கதை கதை கதை.
இல்லை இப்போ இப்போ இல்லை இல்லை இப்போ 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 நீர் வந்து இங்கே இருந்து போய் என்ன செய்த நீர்ன்றதை யோசிச்சு பாரு. ஒரு வெளிநாட்டிலேருந்து போனவன் செய்த வேலையா நீ செய்த நீ?
அண்ணன் நான் அது செய்த நான் என்றாலும் சரி, இங்கே நான் காசுக்காரனாக இருக்கிறேன், அங்கே போய் நான் உழைச்சதை சம்பாரித்து போட்டு இதன்ட்டு வாரேன்.
பொறுவார் பொறு.
சரியா?
அப்போ அப்போ காசுக்காரங்க அங்கே போய் என்னவும் செய்யலாம், இப்போ மற்றவங்களும் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்படி உங்களுடைய கதை.
இல்லை அப்படி தான் நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் இங்கே வந்து இந்த ஊர் ஃபுல்லாக கடன் மட்டும் கொண்டு தெரியுங்க. உங்களோட தம்பி உங்களோட குடும்பம் வாங்க என்ஜாய் பண்ணி தெரியாக்க பார்க்குறவனுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ
அதுக்கு அதுக்கு ஏண்டா இப்போ இப்போ உங்க ஒரு கொஞ்சம் காசுக்காக வேண்டி அப்போ நாங்கள் ஒன்றும் அங்கே ஒன்றும் செய்யக்கூடாது, வீடு கட்டக்கூடாது, வாசல் கட்டக்கூடாது, மோட்டர் சைக்கிள் என்ற தம்பி தெரியக்கூடாது. ஆ இது என்ன இது என்ன உடைய நியாயம் அது?
இப்போ என்ன என்ன கேட்க வரீங்க விளங்கல?
இப்போ நீ நீர் என்ன நீர் என்ன சொல்ல சொல்ல அங்கே வலிக்கிட்ட நீர் என்ன பற்றி?
என்ன நீங்கள் என்ன காசு கடன் பட்டுறீங்களா? காசு தெரியலன்னா உங்க அண்ணா ஒரு பிச்சைக்காரனா தெரியாதாங்கன்னு சொல்ல சொன்னான். அதுக்கு இல்லைன்னு தப்பு என்ன?
இப்போ அங்கே ஊரெல்லாம் என்ன நீர் பிச்சைக்காரன்னு சொல்லி வச்சுக்கிறீர், சரியோ?
இல்லை அதில் என்ன பிள்ளைன்னு கேட்குறேன் நான்.
அப்படிதானே தம்பி, நான் இங்கே பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்டாப்பா. என்ன உனக்கு ஒரு கொஞ்சம் காசு தரவணும் உண்டாக்காவனே நான் பிச்சைக்காரனா? அப்போ பொறுவாரன் நீர் தானே பேங்குகளில் கடன் எடுக்கிறீர், அப்போ நீர் பிச்சைக்காரனா?
ஓ நாங்கள் பேங்கில் அப்போ எல்லாரும் பேங்கில் கிரெடிட் எடுத்தோம், நாங்கள் பிச்சைக்காரன் இல்லை பிச்சைக்காரன் நிற்கிறீங்க நீங்கள். அது ஒரு தேவைக்கு தான் நாங்கள் இப்போ கடன் கடன் எடுக்கிறோம்.
அதே மாதிரி தான் உன்னோட நான் பண்ணது ஒரு தேவைக்குத்தான். நான் இப்போ இல்லைன்னு சொல்ல இல்லை. இப்போ நீர் என்ன செய்கிறீரண்டா எனக்கு சரியோ? என்ன இந்த பிச்சைக்காரன் நீ சொன்னதுல இருந்து எடுக்க வேணும். என்னண்டா பேர்?
என்னென்ன இது ஏதோ ஃபேஸ்புக்கில் போட்டோ எடுக்கிற மாதிரி நினச்சி கொண்டு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நான் தவறுதலாக காய்ச்சிட்டேன், சரி மன்னிப்பு கேட்குறேன், மன்னிச்சுட்டேன். இப்போ என்ன காசை வைங்க அப்போ நீங்கள் இப்போ கணக்கு கேட்குறீங்க, காசை வைங்க இப்போ நீங்கள்.
யார்?
ஆமாம் ஆம்பளைடா தொடர்ந்து ஆமாம் ஆம்பளைன்னா காசை வைங்க இப்போ சொல்லி போட்டேன்.
இப்போ நான் உங்களோட உங்களோட யார் உங்களுடைய காசு நான் என்ன காசு காசு இப்போ நான் காசு இப்போ தர மாட்டேன். நான் காசு தாரதா இருந்தா இந்த ஃபேஸ்புக்கில் என்ன செய்கிறான்னு கேட்டால் என் பேரை போட்டு சொல்கிறேன், இவர் இங்கே வந்து பெரும் பணக்காரன்னு சொல்லி போடும் போட்டு ஒரு ஆயிரம் லைட் பிளட்டுக்கு விழுந்த பிறகுதான் நான் காசு தருவேன். இல்லைன்னா அஞ்சு என் காசும் தர மாட்டேன், நிசைக்கிறாய் செய்யும். மோட்டார் சைக்கிள் பண்ணி தராட்டி தான் தற்கொலை செய்வேன்னு சொல்லி தம்பி சொல்கிறான். இவன் என்ன பிச்சைக்காரன்றான். நான் எங்கே போய் துளையிறது?
ஊருக்கு போனான்னு பேசாம வந்திருக்கலாம். செக்.